நான் ஃபோன் பண்ணதான் சொன்னேன். ஃபோன் பண்ணி கேளு. ஆ, அப்புறம் என்ன இது? ஆ, அந்த கேரட் தானே நான் இதை வச்சுக்கிறேன்.
முழுசாக போட்டுட்டா கொஞ்சம் எடுத்து வைக்கிட்டா
சரி, நான் சொல்றேன் ட்ரெஸ்.
போதும். யார் சாப்பிட்றது, வேஸ்ட்டாக போகும். நாளைக்கு வேணா செய்யலாம், இன்னும் நாலு நாளைக்கு செய்யலாம்.
யார் சாமி? யார் சாமி நீ?
ஏ அப்ப பிரியா எருமாடு என்ன?
ஏய் இருடி, அந்த ட்ரெஸ்ல இரு, அந்த ட்ரெஸ்ல இரு.
இப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து சுடு தண்ணி வச்சுக்கலாம்.
இரு இரு, அதே பேண்ட் அதே இது, ஓகேவா?
சுடு தண்ணி. ஏ பவானி பார்த்துக்கோ.
பூ என்ன கலர் அது?
வை
ஓகேவா?
சுடு தண்ணி வைக்கிறேன் இப்போ தான்.
அடி பிளாக் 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 பிளாக்.
யாருமே லைக் போடல,
ஆ, ஓகேவா?
யார் கமெண்ட் படிக்க மாட்டேன் போங்க. லைக் போட்ட கமெண்ட் மட்டும் படிக்கிறேன்.
ஆ,
என்ன அது அதிகமாக இருக்குது? எப்படி இருந்தாலும் செஞ்சுட்டு தூக்கி தான் போட போகிற, கம்மியாகவே செய்.
பண்ணவா?
ஏன் பசங்க சாப்பிடுவாங்க, நான் கொஞ்சம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். லைக் போட்டவங்க கமாண்ட் மட்டும் படிக்கிறேன். இப்போ வரைக்கும் முப்பத்தி அஞ்சு தான் இருக்குது. முப்பத்தி அஞ்சு பேர் கமாண்ட் மட்டும் தான் படிக்குவேன், மிச்ச பேரெல்லாம் வந்து படிக்க மாட்டேன். இந்த பட்டு மாமா போடல, படிக்கக்கூடாது. ஒரு பாக்கெட் உப்பு போடவும், உன் வாயில் எத்து கொட்டவும். ஜீவானி லைக் போடல, உன் கமாண்டு படிக்க மாட்டேன்.
ஆஹா, எல்லாமே எட்டு தான், நூறு எட்டு.
அப்படி கிடையாது அருள்தாஸ், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணோம்.
ரெண்டு பேர் அச்சா வரைக்கும் அவ்வளோ பெரிய மேல.
அதாவது டொக்கு டொக்குன்னு ரெண்டு முறை டச் பண்ணாதான் லைக் வரும். செம்பருத்தி வாங்க, லைக் போட்டீங்களா? செம்பருத்தி போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சுமா. பொய் சொல்லாத, ஏறவே இல்லை அங்கே, நான் பார்த்துன்னு தாங்கிறேன். நீ வந்ததுக்கு அப்புறம் லைக் ஏறவே இல்லை.
போனானோ ஏ.
ஜீவா நீ கூட லைக் போடல.
ஆ, உன் மேலே கை வச்சாங்க.
ஓகே, தண்ணி சூடேறும்போது நெய் கொஞ்சம் உருகி வச்சுக்கலாம். இப்போதான் லைக் ஏறுது. ஆ
நான் ஃப்ரெண்டு மேல கை வச்சேன்.
பாத்தியா, சுடுதண்ணி வச்சு நெய் உருக்கியாச்சு. சுடுதண்ணி வச்சு பாரு, சுடுதண்ணில நெய் உருகிருச்சு.
இல்ல.
ஆமாம், மாவு எடுத்துன்னு போய் குப்பையில் கொட்டிட்டு துட்டு நீ குத்துருவ.
என்னடிடா?
இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். புட்டு ரெடி ஆனதுக்கப்புறமும் நெய் சேர்ப்பேன். இப்போ பிசையும் மாவு பிசையும் போதும் நெய்யை கொஞ்சம் ஊற்றிப்போம்.
என் ஃப்ரெண்டு மேல கையை வச்சாக்கா
நீங்கள் ஒரு வில்லேஜு விநாயக் விநாயன்
நான் ஏடா போடுவோம். ஏய், நானே ஏடா போடுவோம்.
புரியலையே. ரொம்ப செய்யாத, உன் திறமை காமிச்சா தான் நாங்கள் லைக்கு போடுவோம். என்ன திறமை காக்கணும்? வேப்ப எண்ணெய் ஊற்றணும் அடுத்து.
ஏய், வேணாம் டேய்.
ஒன்றும் முடியல உங்களுக்கெல்லாம்.